திருச்சிற்றம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம். Welcome to Siththanum Sivanum channel. பெரிய புராணத்துல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒன்பதாவது நாயனாரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இவர் எதிரி அணிந்திருந்த திருநீரை பார்த்து முக்தி பெற்றவர். அப்படின்னா எப்படி எதிரியோட திருநீரை பார்த்து எப்படி முக்தி அடைந்தார் என்ற கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி Siththanum Sivanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்ப வாங்க கதைக்குள்ள போலாம். ஏழாம் நூற்றாண்டு சோழ நாடு எய்னனூர் சான்றார் குலம் புரட்டாசி மாதம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் ஏனாதிநாத நாயனார். இவர் வாள் சண்டையில சிறந்த வித்தகர், போர் வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்கும் ஆசான் குரு. இவர் மிகுந்த சிவபக்தர். சிவ தொண்டு, இவருடைய சிவன் வழிபாடு எப்படி இருந்துச்சுன்னா திருநீற்று தொண்டு, அப்புறம் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வது என்பதுதான் இவருடைய சிவன் வழிபாடு. இந்த சிவன் வழிபாடு வந்து சிறப்பானது. அவருடைய தொழில வரும் வருமானத்தை ஃபுல்லாவே சிவன் தொன்றுக்காக, சிவன் அடியார்கள் தொன்றுக்காக செலவழிப்பதுதான். இந்த மாதிரி இவர் நல்ல சிறந்த மனிதர், சிறந்த குரு, சிறந்த சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்யும் சிவன் பக்தர். இந்த மாதிரி இவருக்கு ஊர்ல நல்ல பெயர் இருக்குது, நல்ல மனிதர், நல்ல ஆசான் அப்படின்ற பெயர். இவரை பார்த்தாலே ஊர் மக்களுக்கு ஒரு தனி மரியாதை இவர் மேல. இந்த மாதிரி இவர் லைஃப் நல்லா போயிட்டு இருக்குது. போயிட்டு இருக்கும்போது அதே ஊர்ல இன்னொரு ஆசான், அவன்தான் அதிசூரன் அப்படின்றவர். அவன் வந்து இவருக்கு நேர்ம ஆப்போசிட். அவன் வந்து ஃபுல்லாவே ஆஹ் ரொம்ப கோபம், ரொம்ப அகந்தை, இந்த மாதிரி கெட்ட குணங்கள், இந்த மாதிரி இருக்கிற ஆள். இந்த மாதிரி இருக்கும்போது இவர்கிட்ட நிறைய மாணவர்கள், போர் வீரர்கள் வந்து கலந்துக்கிறாங்க, கத்துக்கிறாங்க ஃபுல்லா. இவர்கிட்ட வந்து யாருமே சேராம இருக்கிறது, பாக்குறது, இவரை பார்க்கும் போதெல்லாம் அவன் சண்டை பிடிக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பேசுறது, அவமானப்படுத்துற முறையா பேசுறது, நான் தான் மிக சிறந்தவன், நான் தான் ஒரு நல்லவன், உயர்ந்தவன் அப்படி பேசும்போது இவர் எதுவுமே கண்டுக்க மாட்டார். அதை பத்தி எதுவுமே நினைக்கிறது இல்லை, எதுவுமே அதை பத்தி காதுலே வாங்காம போயிட்டு இருக்கார். அப்போ ஒரு நாள் இவர் என்ன சொன்னாலும் எதுவுமே பேச மாட்டாரு அப்படின்னு இவரை வம்புக்கு இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவருடைய பள்ளி இதுக்கு போயிட்டு, பள்ளி வாசலுக்கு போயிட்டு ஒரு மாதிரி கத்துறான். அதிசூரன் வந்து கத்துறான்.
சிறந்த வீரனா இருந்தா என்னோடு போர் செய்து பார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். அப்போ வந்து இவருக்கு இவ்வளோ நாளா எதுவுமே சொல்லாத இருந்தவர் அவரு அவரு வீரத்து மேல சொன்ன உடனே அவருக்கு கோபம் வருது. வெளியே வந்து அது எப்படி வந்து கம்பீரமா நின்று அவர் முன்னாடி சொல்றார். யாரு? அதிசூரன் முன்னாடி சொல்றார். போருக்கு எப்ப வரணும் என்னான்னு சொல்லு, நான் அங்க வந்து உன்னை போர்ல சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறார். அங்க இருந்த மாணவர்கள் எல்லாம் இவரு கம்பீரமா நின்று பார்த்ததே வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அவரு கம்பீரமா வந்து சத்தமா பேசுனதே ஒரு பெரிய விஷயமா பாக்குறாங்க. இது மாதிரி அடுத்த நாள் வந்து போருக்கு எல்லாருமே தயாராகுறாங்க. அதிசூரன் படையும் ஏனாதிநாதர் படையும் இது மாதிரி ரெண்டு பேரும் போறாங்க. போகும்போது இந்த மாதிரி போர் நடக்குன்னு இருக்கும்போது இவர் வந்து பல போர்கள் பார்த்து அதுல வெற்றி பெற்ற நாயனார். இவர் இந்த மாதிரி போர் பார்த்துட்டே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அதிசூரனுடைய படை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. கழுகுகள் வட்டமிடுது. கழுகுகள் வட்டமிட்டாலே அங்க என்ன குறைஞ்சிக்கிட்டே வராங்க, வீரர்கள் மடிந்து போறாங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும்போது அவர் வந்து அதிசூரன் வந்து ரொம்ப இது ஆகி ஏதோ ஒரு திட்டம் தீட்டி ஏதாவது ஆயிடும் நம்மளுக்கு, ஏதாவது உயிர் உயிர் சேதம் நிறைய நடந்துட்டு இருக்கு நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லி தப்பிச்சு அங்க சூழ்ச்சி தப்பிச்சு ஓடிடுறான் வீட்டுக்கு. தப்பிச்சு ஓடிடும் போது அந்த நாள் ஃபுல்லா அவன் நைட்டு ஃபுல்லா தரையில படுத்து உருள்றான். இவரை எப்படியாவது திட்டம் திட்டம் தீட்டி இவரை வந்து சாய்ச்சிடணும். அதை வந்து நல்ல வழியில அவன் வந்து யோசிக்கல, இது மாதிரி கெட்ட வழியில ஏதாவது செஞ்சு இவரை வந்து இது பண்ணிடணும் அப்படின்னுட்டு ரொம்ப இது திட்டம் தீட்டுறான். அதை நைட்டெல்லாம் திட்டம் தீட்டி ஒரு ஆளு தூதுவனா அவர்கிட்ட அனுப்புறான். அப்ப அனுப்பும்போது இனி எதுக்கு வீரர்கள் எல்லாம் மடிந்து போகணும், வீரனா இருந்தா ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டுக்கிட்டு இனிமே இந்த நாங்க ரெண்டு பேர் மட்டும் மோதுற மாதிரி சண்டை, அந்த மாதிரி சண்டை இருக்கும்போது இந்த தொழிலே அவர் விட்டுட்டு போயிடணும், இந்த தொழிலை நான் மட்டும்தான் நடத்தணும், எப்படி வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்குற தொழிலை விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு ஒரு தூது அனுப்புறான். இங்க அவருக்கு ரொம்ப கோபம் வருது. சரி எந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லு, அந்த மாதிரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி இவரும் சொல்லி அனுப்புனாரு. அவருக்கு முன்னாடி அவர் போய் அங்க போர்க்களத்துல நிக்கிறாரு. வெறி கொண்ட சிங்கம் எப்படி நிக்குமோ, இறைக்கு நிக்குமோ அந்த மாதிரி அவர் ஒரு வீரனா சூரனா அங்க நிக்கிறார். அங்க நிற்கும் போது அதிசூரன் அங்க வரான், முகக்கவசம் அணிஞ்சுக்கிட்டு வரான். எப்படி எப்பவுமே இல்லாம முகக்கவசம் அணிஞ்சுக்கிட்டு வரான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போடும்போது அதிசூரனுக்கு உயிர் போக போகுது, இவர் குத்து போறார் அப்படின்னு தெரிஞ்சிட்டு முகக்கவசத்தை கழட்டிடுறான். அந்த முகக்கவசத்தை கழட்டின உடனே அவர் ஒரு நீ ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆயிடுறாரு, பார்த்துட்டு நிக்கிறாரு. எதனாலன்னா அதிசூரன் அன்னைக்கு திருநீர் அணிஞ்சுக்கிட்டு வந்திருக்கான். அவர் யோசிக்கும் போது திருநீர் அணிஞ்சிருக்க மாட்டானே எப்பவுமே, இன்னைக்கு என்ன திருநீர் அணிஞ்சுக்கிட்டு வந்திருக்கான்னு அவர் யோசிச்சு ஒரு நிமிஷம் நின்னுட்டு அந்த திருநீருக்கான மரியாதையை அங்க கொடுக்குறார். ஏன்னா திருநீரு தொண்டு செஞ்சிருக்காரு இல்லையா சிவன் அடியார்களுக்கெல்லாம், அந்த மரியாதை அவர் பக்தி, அந்த மனசுல அவருக்கு அந்த பக்தி இருக்குது. ஒரு நிமிஷம் நின்னுட்டு இவரே என்னை குத்தட்டும் அப்படி நிராயுத பாணியா நம்ம நிக்க கூடாது, ஆயுதங்கள் அந்த கேடயத்தையும் வாளையும் கீழே போடாம கையிலே வச்சிருப்போம், நிராயுத பாணியா கொல்லக்கூடாது, இவர் கை ஆயுதத்தை கையிலே வச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் கொல்லட்டும் அப்படியே நின்னுடுறாரு. இதுதான் சமயம் சொல்லி அதிசூரன் குத்திடுறான். குத்திட்டு இவர் உயிர் போக போகுது அப்படின்னும் போது அங்க சிவபெருமானுடைய காட்சி அவருக்கு கிடைக்குது. அதுல ஒரு சிறப்பு, சிவபெருமான் எப்படி காட்சி அளிக்கிறாருன்னா செஞ்சடை மின்னலென மிளிர, அந்த மாதிரி செஞ்சடை சிவபெருமானுடைய ஜடாமுடி வந்து சிகப்பா ஒரு ரெட்டிஷ் கலர்ல மின்னலென மிளிர அப்படியே ஒரு லைட்னிங் எஃபெக்டோட ஜெகஜோதியா ஜொலிக்கிறார் சிவபெருமான். திருநீறு அணிந்த அடியார்களுக்கு நீ செய்த தொண்டு மிக சிறப்பானது அப்படின்னு சொல்லி இனி என்ன எப்பவுமே என்னை பிரியாமல் இரு அப்படின்னு முக்தி அளிச்சிடுறார். திருநீருக்கான சிறப்பு தான். திருநீர் அப்படின்னா நம்ம வினைகள் எல்லாம் நீராக்கி போக்குவது. விபூதி அப்படின்னா மேலான ஐஸ்வர்யம். ஒரு கோயிலுக்கு போறோம், நம்மளுக்கு முதல்ல முதல்ல பிரசாதமா கொடுக்கறது திருநீர் தான். இந்த திருநீரோட சிறப்பு, இந்த விபூதி திருநீர் என்ற சிறப்பு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு. சிவபெருமானுக்கு எதுவுமே நீங்க பழமோ பூவோ எதுவுமே இல்லாம இருந்தாலும் ஒரு துளி சிவபெருமான் மீது நீங்க லிங்கம் இல்ல சிலை வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா ஒரு துளி விபூதி எடுத்து அவர் மேல போட்டாலே அங்கன் அங்க சிவன் அருள் பரிபூரணம். இது நம்ம பசங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுப்போம். திரு திருநீர் அணிவது ரொம்ப சிறப்பானது. நம்மளுக்கு துஷ்ட சக்திகள் எதுவுமே கிட்ட நெருங்காம இருக்கிற வண்ணம், நம்ம ஆத்மாவை சுத்தம் செய்யற வண்ணம் விபூதி நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. மிக சிறப்பான விபூதியோட தத்துவத்தை நம்ம இங்க புரிஞ்சிக்கலாம். எப்போதும் நம்ம திருநீர் அணிஞ்சுக்கிட்டே இருக்கணும்ன்றதுதான் இதனுடைய சிறப்பு. முதல்ல சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எதிரியை எதிரியை திருநீர் அணிந்து முக்தி கிடைச்சார் அப்படின்னு, அந்த அதனுடைய பொருள் தான் இது. ஆகையால திருநீருக்கான மிக சிறப்பானது திருநீர் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஏனாதிநாதருடைய சிறப்பும் அற்புதத்தையும் பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு நாயனாருடைய சிறப்பை பார்க்கலாம். நன்றி.
சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசிவோம் சிவ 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 ஓம். சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசிவோம் சிவ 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 ஓம்.